வணக்கம். இன்றைக்கி தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கம் ஆதனூர்ன்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர்வெல் ஆழம் 140 அடி. தண்ணி மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 to 30 அடி மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. 800 what BLDC motor, 2 inch delivery. தண்ணி நல்லா ஒரு 2 அடி தூரத்தில் போய் போர்ஸாக விழுந்துட்டுருக்கு. யூபிவிசி பைப் தான் இறக்கி கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி அவங்க ஆயில் இன்ஜின் வச்சு ரன் பண்ணியிருக்காங்க மோட்டார் பம்ப் எல்லாமே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 ஏக்கருக்குள்ளே தான் இருக்குது வயல். இங்கேருந்து ஒரு 150 அடி டிஸ்டன்ஸ் தள்ளி வச்சுருக்கோம். பேனலு டெஸ்டிங்காக ஓடிக்கிட்டு இருக்கு. காலையில் 10:30 மணி தண்ணியோட ப்ரெஷர் நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். 2 இன்ச் டெலிவரி நல்லா போர்ஸாகவே வந்துக்கிட்டு இருக்கு. 30 அடியில் மட்டும் நல்லா மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு குறையாமல். ஒரு 1/4 மணி நேரம் ஓடி இருக்குது டெஸ்டிங்கு. நல்லா தண்ணி வயல் ஃபுல்லாகவே வந்து பாஞ்சிக்கிட்டு இருக்குது. பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். 540 வாட்டு வாரி பிராண்ட் 3 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் முடிஞ்சது. கீழே குழி தோண்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ மட்டம் பார்த்துட்டு ஃபுல்லாகவே வந்து கரிசல் களிய மண் தான், பயங்கரமாக என் பாறை மாதிரியே இருக்குது மண் ஃபுல்லாக. குழி தோண்டி முடிச்சுட்டு ஃபிட் பண்ணிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சுற்றியுமே மூங்கல் தோட்டம்தான். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மதியம் 2:15 டைம். இப்போது ஃபுல்லாகவே 2 அடி ஆழத்துக்கு குழி தோண்டி காங்கிரீட் போட்டாச்சு. லைட்டாக நிழல் மறைக்குது. இந்த பக்கம் தேக்கு மரம் ஒரு பேனல் கம்ப்ளீட்டாகவே மறைக்குது. செடியை வெட்டி விட சொல்லியிருக்கோம். மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா 800 what BLDC, 8 30 metre, water 12,000 litre per hour. இது கண்டிப்பாக 12க்கு மேலே தான் வரும். ஏன்னா தண்ணி 30 அடியிலே மட்டும் மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. பேனல் வாரி பிராண்டு 540 வாட்டு. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணதுக்கு 1,02,000 ரூபா வந்திருக்குது. எல்லாமே ஃபுல் செட்டு யூபிவிசி பைப் போட்டு ஃபுல்லாகவே இங்கேருந்து ஒரு 150 to 200 அடி டிஸ்டன்ஸில் கொண்டு போய் ஃபிட் பண்ணியிருக்கோம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயர் காஸ்ட்டு கொஞ்சம் கூட வரும். ஏன்னா 52 மீட்டர் வயர் இங்கேருந்து லாங் தள்ளி வச்சுருக்கோம். அதில் வயரில் காஸ்ட்டு கூட வரும். யூபிவிசி பைப் போட்டிருக்க ஹெச்டிஓஸ் போட்டால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். யூபிவிசினாலும் அதில் கொஞ்சம் கூட வரும். டோட்டல் அமௌண்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். சில பேர் ரேட் என்ன சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. எல்லா வீடியோவிலையுமே வந்து பார்த்திங்கன்னா ரேட்டை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம் என்ன ரேட் அப்படின்றது டோட்டல். Okay, bye.